என்றைக்குமே இப்போ பெண்கள் வந்து வெளியில் தெரியாத வேர்கள்னு சொல்லுவாங்க பெரிய புராணத்தில். எப்பவுமே பெண்களை வந்து அவ்வளோ சீக்கிரமாக நம்ம மதிப்பிட்ட முடியாது. இப்போ ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ஒரே நாளில் 3 பெண்கள், கீழாவணங்குடின்னு ஒரு ஊர், அந்த ஊரில் 3 பெண்கள் ஒரே நாளில் வெங்கடேஸ்வரன் அப்படிங்கிற ஒரு தந்தையால் வளர்க்கப்பட்ட 3 பெண்ணு கவர்மெண்டில் காவல்துறையில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. 3 பெண்கள் ஒரே நாளில், ஒரு குடும்பத்திலேருந்து 3 கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ். நீங்கள் யோசிச்சு பாருங்கள். காரைக்குடி பக்கத்தில் செட்டியாப்பட்டின்னு ஒரு ஊர், பஸ்ஸே கிடையாது சார் அந்த ஊருக்கு, பஸ்ஸே கிடையாது. அந்த ஊர்லேருந்து ஒரு பெண்ணு படித்து தமிழ்நாட்டில் டிஎன்பிஎஸ்சியில் இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஒரு பெரிய போஸ்டிங்க்கு வந்து எஸ்பி ஆயிருக்காங்க. சூப்பரண்டன்ட் ஆஃப் போலீஸுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த துறைக்கு வந்திருக்காங்க. இப்போ பெண்கள் வந்து இன்றைக்கி பெரிய படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, இன்றைக்கி பெரிய வெளியே வர ஆரம்பிச்சிட்டாங்க, இன்றைக்கி பெரிய சாதனைகளை புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி வந்து பெண் குழந்தைகள் தான் பெரிய ஆளாக வந்துட்டுருக்காங்க அப்படிங்கிறத ரொம்ப அழகாக தன்னுடைய கருத்துக்களில் சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி குடும்பத்தினுடைய அமைப்பை பாதுகாக்கிற பெண்களாக இன்றைக்கி இருக்கிறாங்களே, இல்லைன்னு சொல்ல முடியுமா அப்படின்னு அவங்களுடைய கேள்வி கேட்குறாங்க. உண்மையாகவே சொல்கிறேங்க, எங்கள் ஊரில் ஒரு பெரிய மனுஷன், அவரை கூப்பிட்டு கேட்டேன் அன்றைக்கி, எங்கே உங்கள் பிள்ளைய நல்லா படிக்க வச்சிங்களே எப்படி இருக்கான்னு. மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் பெரிய வக்கீல் நம்ம பையன் தான் தம்பி, மொதல் கேஸை என் மேலே தான் போட்டிருக்கான், சொத்தை பிரித்து கொடு, அதுக்கா படிக்க வச்சாரியா, அது பரவாயில்ல. அன்றைக்கி இன்னொரு பெரிய மனுஷன், அவரை கூப்பிட்டு கேட்டேன், எங்கே உங்கள் பிள்ளைய நல்லா படிக்க வச்சிங்களே எப்படி இருக்கான், கல்யாணம்லாம் பண்ணிட்டீங்களா? 27 வயசில் மொதல் பையனை கல்யாணம் பண்ண தம்பி, பொண்டாட்டி கூட்டு வெளியே போயிட்டான். இது எல்லா வீட்லையும் நடக்கிறது தான். ரெண்டாவது பையனுக்கு எப்படி பண்ணீங்கன்னு, 28 வயசில் பண்ணேன், அவன் ரொம்ப நல்லவன், என்னை வெளியே போக சொல்லிட்டான். மொதல் பையன் மேலே தெருலக்கான், ரெண்டாவது பையன் கீழே தெருலக்கான், அப்பா நடுத்தரில் இருக்கார். சாகும்போது ஒவ்வொருத்தனும் மஞ்ச பையில் 1 லட்ச ரூபா வச்சு என் கூட புதைச்சிடணும் அப்படின்ட்டு இருக்கார். 3 பேரும் ஒத்துக்கிட்டானு, சொத்தெல்லாம் பிரித்து எழுதிட்டார், செத்துட்டாருங்க. மொதல் பையனோட பொண்டாட்டி வந்துச்சு, மொதல் மகனோட சம்சாரம். இங்கே பாரு மருமக, ஒப்பா செத்துட்டாரு, வந்து பார்க்க போகிறாரு, 10,000 வை, 10,000 வச்சுட்டான் அவன். ரெண்டாவது மருமக வந்தா, ஒன்னே இன்ஜினியர், அவனே 10,000 தான் வச்சுருக்கான், நீ 5,000 வையா.
5000 வச்சுட்டான் அவனும். மூணாவது மருமக இருக்குல்ல, அது வந்து என்னங்க அப்படின்னு அவங்க வீட்டுக்காரர் ஆரம்பிச்சு, எங்கள் அப்பாவுடைய வாக்குறுதியை மாற மாட்டேன், சொன்னா சொன்னபடி 1 லட்ச ரூபா வச்சுருக்கேன். ஊரே கைத்தட்டுச்சு சார், பரவாயில்ல இவனாவது 1 லட்ச ரூபா வச்சுருக்கானே. சொன்னா பாருங்க ஒரு பாயிண்ட்டு, 1 லட்ச ரூபா செக் எழுதி வச்சுருக்கேன்டி, எப்போ வேணாலும் வந்து மாற்றிட்டு போட்டோம். அவர் என்ன செத்ததுக்கப்புறம் வந்து மாற்ற போகிறாரா? இங்கே யோசிச்சு பாருங்க, எப்படி இருந்தாலும் பணத்திற்காக ஓடுகிற உலகமாக இது மாறி இருக்கே. அப்போ ஆண் பிள்ளைகளை விட பெண் பிள்ளைகள் இன்றைக்கி நல்லா இருக்காங்களே அப்படின்னு பேசியிருக்காங்க. அதற்கெல்லாம் பதில் சொல்வதற்கு நான் இந்த மேடையில் அமர்வதற்கு காரணமாக இருந்த அன்பு ஆசிரியர் பெருந்தகை ஆசிரியர் நம்முடைய தங்கத்துரை ஐயா வர்றாரு. உங்கள் பலத்த கரகோஷங்கள் பற்றி.
ஹலோ. தனம் தரும் கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமிலா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை, மாதுளம்பூ நிறத்தாளை, புவியடங்க காத்தாளை, கையில் அங்குச பாசாங்கசமும் கரும்பு அங்கேயும் சேர்த்தாளை, முக்கனியை தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லையே.
ஆஹா.
மிக அற்புதமாக இங்கே காலையில் கும்பாபிஷேகம் நடந்திருக்கிறது. அந்த கும்பாபிஷேகம் உண்மையில் சொல்ல போனால் கரட்டுப்பட்டியிலே ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் வரி வைத்து இன்றைக்கு நாம் மேடையில் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த பணம் முதற்கொண்டு ஒவ்வொரு குடும்பத்தின் உழைப்பால் வந்த பணத்தில் தான் இவ்வளவு பெரிய கும்பாபிஷேகம் நடந்தேறியிருக்கிறது.
ஆ
நான் இந்த இடத்துல இப்போ நேரடியாக நம்ம விஷயத்துக்கு வந்துடலாம். கோவை சத்யா அக்கா வரும்போது அவர் பாட்டு போட்டார். என்ன பாட்டு போட்டார்? சின்ன பொண்ணு தான் வெக்கப்படுது. பட்டிமன்றத்திலேயே ஓஏபி வாங்குற ஒரே ஆள் அந்த அக்கா தான். 65 வயசு ஆகுது. ஆறி போன டிஃபனுக்கு எதுக்கு ஹாட் பாக்ஸுங்கிற இதெல்லாம் இந்த இடத்துல தேவையா? நான் ஐயா.
King Namakkal 24x7 மண்ணின் மனசாட்சி.